இங்க திரும்ப.
என் பொண்ணுங்க ரெண்டு பேர். இது ஆஞ்சநேயர் கோயில், ஆலடி பாலக்கொல்லை ரோட்டில் ஆஞ்சநேயர் கோயில். என் குலதெய்வம் இதுதான், ஆஞ்சநேயர் தான் என் குலதெய்வம். நான் வாரத்துக்கு ஒரு முறை ஆஞ்சநேயரை வழிபடுவேன். வா அண்ணா. நல்லா இது சின்ன சி சின்னதாக இருந்தது கோயில், நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக கட்டி இப்போ கொஞ்சம் பெ பெருசு பண்ணியிருக்காங்க. நல்லா மேலே டாப்பு டாப்பெல்லாம் இல்லாமல் இருந்தது, இப்போ டாப் அடித்து நல்லா கோயில் பெருசு பண்ணியிருக்காங்க. சனிக்கிழமைனா பூஜை நடக்கும். காலையில் நேரத்தில் சனிக்கிழமைனா பூஜை நடக்கும். சாமிக்கு பூ காலையில் அபிஷேகம் எல்லாமே நடக்கும். நல்லா ஒரு பிரம்மாண்டமான கோயில் ஆஞ்சநேயர்.
கோயில் ஒரு ஸ்டோரி இருக்கு பாரா.
ம்
உங்க ஸ்டோரி.
எங்கே? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஹாய் அனு.
இதுல இதுவே இல்ல, எரியுது.
அது அதில் இன்னும் ப பவர் இருக்கும். நல்லா
போய் இந்த விளக்குல அப்படியே எண்ணெய்லாம் இருக்கு.
இந்த அப்படியே எண்ணெய் எடுவா.
இந்த விளக்கு பத்த வைக்கிட்டா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த ஆஞ்சநேயர் கோயில் ப வீடியோ பாருங்கள் எல்லோரும். நல்ல பிரம்மாண்டமான கோயில், ஆலடி பாலக்கொல்லையில், ஆலடி பாலக்கொல்லை ரோட்டில் விருதாச்சலத்தில் இருக்குது. விருதாச்சலம் என்ற உள்ள வந்த என்ட்ரன்ஸு.
இந்த கோயில் நல்லா ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். Okay, thanks.